திருப்பரங்குன்றம் கோயில் விவகாரம் தொடர்பாக அனுமதியின்றி துண்டு பிரசுரம் வழங்கிய இந்திய மாணவர் சங்கத்தினர் போலீசார் தடுத்து நிறுத்தி எச்சரித்துள்ளனர் அந்த காட்சிகளை பார்க்கலாம் கூடுதல் தகவலை செய்தியாளர் சத்யகுமார் வழங்க நாம் கேட்கலாம் வணக்கம் சத்யகுமார் இந்திய மாணவர் சங்கம் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் என கிட்டத்தட்ட நான்கு சங்கங்கள் இணைந்து அவர்கள் சார்பாக திருப்பரங்குன்ற பகுதியில் அமைதியை நிலவும் நமது பாரம்பரியத்தை காப்போம் என ஒரு துண்டு பிரச்சனமானது இன்று வழங்கப்பட்டது குறிப்பாக அதில் பார்த்து ஆனால் திருப்பரங்குன்றத்தில் பல நூறு ஆண்டுகளாக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாக அவரவர் வழிபாட்டு தலங்களில் வழிபட்டு வருகிறார்கள் இது தொடர்பாக நீதிமன்றங்களும் அவரவர் வழிபாட்டு தலங்கள் அவர்கள் சொந்தமானது என தீர்ப்பளித்துள்ளதாக போன்ற வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரத்தை இன்று காலை வழங்கினார்கள் இது தொடர்பாக காவல்துறையினர் அவரை தடுத்து நிறுத்தி முறையாக அனுமதி பெற்று அதன் பின்னர்தான் வழங்க வேண்டும் எனும் மேலும் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளதால் தற்போதைக்கு இதுபோன்ற போன்ற துண்டு பிரசாரங்கள் வழங்கக்கூடாது என எச்சரித்தனர் அதை மீறியும் அவர் ஒரு சிலர் வந்து இந்த துண்டு பிரச்சாரங்களை வழங்க முற்பட்டனர் இதனால் காவல்துறையினரிடையே சிறிது லேசான தள்ளுமுள்ளானது ஏற்பட்டது அதைத் தொடர்ந்து காவல்துறையினர் தற்போது கலைந்து செல்லவில்லை என்றால் கைது செய்ய நேரிடும் என எச்சரித்ததை அடுத்து தற்காலிகமாக கலைந்து சென்றவுடன் மேலும் நாங்கள் நீதிமன்றம் சென்று அங்கு முறையாக அனுமதி பெற்று இந்த துண்டு பிரச்சனைகளை வழங்குவோம் என தெரிவித்துள்ளனர் காலையிலேயே இந்த திருப்பரமன்றம் மலை தொடர்பாக திடீரென இந்த இளைஞர் சங்கத்தினர் வந்து நோட்டீஸ் வழங்கியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது